ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒரு கிரகம் ஆளுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நாளுக்குன்னு ஒரு பலன் இருக்குது, அது ஹோரைக்குன்னு ஒரு பலன் இருக்குது. இப்போ போன ஜென்மத்தில் வந்து ஒரு ராஜ பரம்பரையில் பிறந்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய குணமே அப்படி தான் இருக்கும். இப்போ சூரிய ஓரையினால சூரியனால் ராஜா அரசாங்கம்னு வச்சுங்களேன். அப்போ அரசாங்கம் சார்ந்த ஒரு முயற்சி. இப்போ சந்திர ஓரையில் ஒருத்தங்க பிறந்தாலும் சரி, திங்கக்கிழமை பிறந்தாலும் சரி, இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட பொதுவாக செவ்வாய்க்கிழமை ஒருத்தங்க பிறந்தாலும் சரி, செவ்வாய் ஓரையில் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் கோபம் எப்பவுமே எந்த ஒரு கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, அவரவர் ஜாதகத்தில்.
Arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் ஜோதிடர் வெற்றி பிரபாகரன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
உங்களோட வீடியோலாம் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம்.
சரி
கண்டிப்பாக உங்களை வந்து இங்கே நம்ம இன்டர்வியூ பண்ணுங்கிறதுல ஒரு ஈகராக உங்களை வர வச்சுருக்கேன்.
சரிங்க.
இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஹோரை. ஹோரை அப்படின்னா என்னங்கிறது ஃபஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள்.
ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒரு கிரகம் ஆளுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரியனோட நாள். இப்போ நம்ம கிழமையில பற்றி நிறையா பேசியிருக்கோம். அதில் வந்து சூரியனோட நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்காக ஒதுக்கப்பட்ட நாள். அது காலையில் ஆறு டு ஏழு முதல் ஓரையாக ஒரு அந்த ஒரு மணி நேரத்தை சூரியன் தான் ஆள்றாரு அப்படின்னு அதிகமாக பவர் சூரியனுக்கு அந்த டைமில் இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது ஏழு டு எட்டு சுக்கிர ஓரை.
ம்
அடுத்தது எட்டு டு ஒம்பது புதன் ஓரை, ஒம்பது டு பத்து சந்திர ஓரை, பத்து டு பதினொன்று சனி ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு குரு ஓரை. இப்படி வரிசையாக ரொட்டேஷனாக வந்து ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு கிரகம் வந்து ஆளும்.
இப்போ நம்ம சூரியனோட நாள், சந்திரனோட நாள் அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்
அப்படின்னா வந்து அந்த முதல் ஓரை வந்து அந்த சூரியனோட ஓரை, சந்திரனோட ஓரை அந்த மாதிரி வருமா?
ஆமாம். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமைனா காலைல ஆறு டு ஏழு வந்து சூரியனோட நாள் சூரிய ஓரை.
ம்
திங்கக்கிழமைனா சந்திரனுடைய நாள் காலைல ஆறு டு ஏழு வந்து சந்திரன் ஓரை. செவ்வாய்க்கிழமைனா காலைல ஆறு டு ஏழு செவ்வாய் செவ்வாய் ஓரை. புதன்கிழமைனா காலைல ஆறு டு ஏழு வந்து புதன் ஓரை. இப்படி வரிசையாக அந்த கிழமையோடைய முதல் ஓரையாக அந்த அந்த நாள் ஆரம்பிக்கும். வரிசையாக அப்போ அடுத்தடுத்து அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக போகும்.
மொத்தம் வந்து ஏழு ஹோரைகள்.
ஏழு ஓரைகள் இருக்கும்.
ம்
அதில் வந்து நம்ம வந்து ஒரு எந்த டைமில் பிறந்திருக்கோம் அப்படின்னு பார்த்து, அந்த என்ன ஓரையில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு பார்த்து அதை எடுத்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இதுங்கிறது ரொம்ப சூட்சமமான ஒரு விஷயம். இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே வெளிப்படுத்தினது கிடையாது. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு நம்ம வந்து நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ வந்து இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழு ஹோரையும் மாற்றி மாற்றி வரும்.
ஆமாம்,
இப்போ வந்து அந்த ஒவ்வொரு ஹோரையிலையும் பிறக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஹோரைக்கான ஒரு கேரக்டர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த ஸ்பெஷலாக ஏதாவது இருக்குமா? இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சூரிய ஓரையில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டர் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுமா? இல்லை வந்து இப்போ திங்கக்கிழமையில சூரிய ஓரையில் பிறந்தாங்கன்னா அவங்க கேரக்டர் ஏதாவது மாறுபடுமா இதுக்கு இதுக்கும்?
நிச்சயமாக நாளுக்குன்னு ஒரு பலன் இருக்குது, அதாவது ஹோரைக்குன்னு ஒரு பலன் இருக்குது. ரெண்டுமே சேமாக வந்ததுன்னா கூடுதலாக அது வந்து வேலை செய்யும். உதாரணத்துக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாங்கன்னா அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து ராஜாவை போல் இருப்பாங்க, செயல்படுவாங்க. அதாவது ராஜான்னா இந்த இடத்துல கஷ்டப்படுறவங்களாக கூட இருக்கலாம். சில பேர் கேட்பாங்க கமெண்ட்ல வந்து, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ராஜான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. அதாவது இல்லைன்னா கூட அந்த அந்த கெத்து இருக்கும் சில பேர்கிட்ட, அந்த வீண் பிடிவாதம்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க, கெத்தாக தான் இருப்பாங்க. அப்படி அப்படி தான் அவங்களோட செயல்பாடு இருக்கும்.
நிச்சயமா.
எப்பவுமே வந்து உணவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க, அதாவது பசிக்காக சாப்பிட்றத விட ருசிக்காக சாப்பிட்ற ஆள் அப்படின்னு இவங்களை பற்றி சொல்லலாம். இவங்க வந்து இவங்க வந்து போ போன ஜென்மத்தில் வந்து ஒரு ராஜ பரம்பரையில் பிறந்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய குணமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு இதில் வந்து ஒரு பிறந்த பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், அவங்கள வந்து சாதாரணமாக நீங்கள் பேசுனீங்களா நடத்துனீங்கன்னா அவங்களுக்கு வந்து கோவம் வந்துடும். ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க, அளவாக தான் பேசுவாங்க. அதிலே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து எப்போதுமே வந்து ராஜாங்கிற கெப்பாசிட்டி உள்ளவங்க தான். ராஜா எல்லாட்டையுமே வீண் வாதம் பேச மாட்டாங்க, கெப்பாசிட்டியாக இருப்பாங்க, கெத்தாக இருப்பாங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு தேஜஸ் கம்பீரம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கள்ட்ட இந்த குணம் அப்படியே இருக்கும்.
உருவ அமைப்புல இப்படி அழகா இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆமாம், நிச்சயமா.
அப்ப ம்.
அதாவது சூரியன் வந்து சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகமும் சுற்றி வருது. அப்போ ஈர்க்கும் சக்தி வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ காந்தம் போல் காந்தம் போல் ஒரு வசீகரம் வந்து இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். தேஜஸ் கம்பீரம், அதாவது ஒரு சாதாரண ஒரு ஆடை உடுத்தினா கூட ஒரு கம்பீரமாக தான் தெரிவாங்க.
நிச்சயமா.
அந்த முகத்தில் வந்து ஒரு ஒளி தெரியும், ஒளியோட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு தேஜஸ் கம்பீரம் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதில் கூடுதலாக சூரிய ஓரையில் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து டபுள் மடங்காக வேலை செய்கிற மாதிரியே.
குறிப்பா சூரிய ஹோரை இருக்குல்ல, அந்த சூரிய ஹோரையில வந்து நம்ம குறிப்பிட்ட வேலைகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான வேலைகள்லாம் வந்து அந்த சூரிய ஹோரையில செய்யலாம்?
இப்போ சூரிய ஓரையினால சூரியனால் ராஜா அரசாங்கம்னு வச்சுங்களேன். அப்போ அரசாங்கம் சார்ந்த ஒரு முயற்சி, ஒரு அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெட்டிஷன் போடுறோம், ஒரு விஷயம் நடக்கணும், இல்லை ஒரு அமைச்சரை பார்க்கணும், முதலமைச்சரை பார்க்கணும், இல்லை ஒரு அரசு அதிகாரியை பார்க்கணும், அல்லது நம்ம தந்தைகிட்டேயே ஆசீர்வாதம் வாங்கணும், இல்லை தந்தைக்கிட்டேயே ஒரு விஷயம் பேசணும். அப் சூரியனும் அப்பா குறிக்கிறதா. அப்போ அப்பாவோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கோ அப்பாட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கோ இந்த சூரிய ஓரையை பயன்படுத்தலாம். அதாவது இந்த சூரிய ஓரையை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். அதேமாதிரி ஒரு அரசாங்கத்தில் இருக்காங்க, பதவி ஏற்க போகிறாங்க அப்படின்னா சூரிய ஓரையில் பதவி ஏற்கலாம். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு அடுத்ததாக வந்து நம்ம சந்திர ஹோரை பார்க்கலாம்.
ஓகே,
இப்போ சந்திர ஹோரையில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க?
இப்போ சந்திர ஓரையில் ஒருத்தங்க பிறந்தாலும் சரி, திங்கக்கிழமை பிறந்தாலும் சரி, இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே பலன் தான். எப்படி அப்படின்னா இவங்க வந்து அப்படின்னா பக்தி சிரத்தையானவர். பக்தி பக்தி மார்க்கம் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. பக்தி மார்க்கம்னா எப்படின்னா, பக்தினா வந்து கடவுள் மேலே தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நபர் மேலே இருக்கலாம், ஒரு ஏதோ ஒரு ஒரு கொள்கையின் மீது ஒரு பெரிய பக்தி இருக்கலாம், ஈடுபாடு, ஏதோ ஒரு விஷயத்தில்
ம் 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 ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பயங்கரமான ஒரு ஈடுபாடோட இருப்பாங்க.
முழுமையான ஈடுபாடோடு இருப்பாங்க. கலை இலக்கியங்களில் கூட ஈடுபாடு இருக்கலாம், சினிமாவில் ஈடுபாடு இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நடித்து காட்டுற பேசி காட்டுற தன்மை, ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பொதுவாக கலை உணர்வு அதிகம் இருக்கவங்க இவங்க வந்து நல்ல ஆசிரியராகவும் செயல்படுவாங்க. மற்றும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய திறமை படைச்சவங்க. கற்றுக்கொண்ட விஷயத்த அழகாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை யாருன்னா இந்த சந்திர ஓரையில் பிறந்தவங்களும் சரி, திங்கக்கிழமை பிறந்தாலும் சரி, இந்த பலன் வந்து கரெக்டாக நடக்கும்.
கண்டிப்பா.
அது அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தாய் அன்பு அதிகமாக இருக்கும். இவங்க வந்து எப்படின்னா இவங்க மனசு ஒரு நிலையிலே இருக்காது. இப்போ இருக்கிற மனசு அடுத்த அரை மணி நேரத்தில் இருக்காது, மனசு மாறிக்கிட்டு இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து வளரும் தெய்வங்கிற ஒரு தன்மை கொண்டவர்னால அப்படி ஒரு தன்மை இருக்கும். இவங்க அதிகமாக பிரயாணம் போனால் நல்லது. பயணம் அதிகமாக போகிற மாதிரி அவங்க லைஃப்பை மாற்றி அமைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து நிறையா கஷ்டங்கள் வந்து விலகும்.
இப்போ இவங்க வாழ்க்கை வந்து ஒரு நிலையில இருக்கு. அதில் இப்போ சந்திரன் வந்து தேயவும் செய்யும் வளரவும் செய்யும் அப்படிங்கும்போது இப்போ ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே இருக்குமா உங்க வாழ்க்கையில?
ஆமாம் ஆமாம் லைஃப்பில் வந்து பொதுவாக ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஆனால் இது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த திங்கக்கிழமை பிறந்தாலும் சரி, சந்திர ஓரையில் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்க ஜாதகத்தில் சந்திரன் வந்து அந்த பாதம் கரெக்டாக அந்த நட்சத்திர பாதம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ வைத்தியம் கையை பிடிப்பான், jothidam காலை பிடிப்பான்னு ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, வைத்தியர் வந்து கையை பிடிச்சி நோய் அறிஞ்சு சொல்லுவார். jothidam காலை பிடிப்பான்னா நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், அந்த பாதத்தை தான் கால் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ எந்த பாதத்தில் அந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா கரெக்டாக அவங்க லைஃப்பை வந்து இப்படி தான் மூவ் ஆகும், இப்படி தான் மூவ் ஆகி போகும், இன்னென்னு பண்ணால் இந்த பிரச்சனையும் தப்பிச்சுக்கலாம். அதாவது ஏமாற்றம் இருக்கும். திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு நிறையா சர்வீஸ் பண்ணி ஏமாற்றத்தை நிறையா சந்திப்பாங்க.
ம்.
எல்லா விதமான திறமையும் இருக்கும். ஆனாலும் ஏ அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து அந்த சந்திரன் எந்த பாதத்தில் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து அதற்கான வழிபாடுகளை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா லைஃப்பில் வந்து ஏமாற்றம் இல்லாமல் சூப்பராக போகும்.
நிச்சயமா. இப்போ அந்த சந்திர ஹோரையில இந்த மாதிரியான வேலைகள் செய்யலாம் அப்படின்னா என்னென்ன வேலைகள் செய்ய முடியும்?
பொதுவாக சந்திர ஓரையில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து போர் போடுறோம்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு நம்ம போர் போடுறோம் அப்படின்னா சந்திர ஓரையில் போர் போடலாம். அதேமாதிரி தாயார்கிட்ட பேசணும், தாயாரோட ஆசீர்வாதம் சம்மதத்தை வாங்கணும் அப்படின்னா அந்த சந்திர ஓரையை பயன்படுத்தலாம். அதேமாதிரி மருந்து உண்ண
இப்போ சூரியன் வந்து தந்தையாகவும் சந்திரன் வந்து தாயாகவும் ம்.
தாயாகவும், அதேமாதிரி பயணம் பயணம் போகிறதுக்கு சந்திர ஓரையை பயன்படுத்தலாம். இதுமாதிரி விஷயங்களுக்குலாம் சந்திர ஓரை வந்து சிறப்பாக இருக்கும்.
இப்போ நம்ம அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களோ இல்லை செவ்வாய் ஹோரையில் பிறந்தவங்களோ அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, பொதுவாக செவ்வாய்க்கிழமை ஒருத்தங்க பிறந்தாலும் சரி, செவ்வாய் ஹோரையில் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் கோபம், வேகம், விவேகம் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். இது அதில் வந்து பிறந்தவங்க வந்து ஒரு அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து அதிகமாக கோவப்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபக்காரி, எல்லாத்துக்கும் சடனாக கோவப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு உண்மையை போய் கே உண்மை என்ன அப்படின்னா அவங்கள வந்து யாரும் சரியாக புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு கோபமே வரும் அப்படிங்கிறத அவங்களுடைய வாதமாக இருக்கும். அதை யாரும் கேட்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம ஏன் எதுக்குன்னு காரணம் காரியம் கேட்டால் தானே வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
நம்மளாம் ஒரு விஷயம் பார்த்து முடிவு பண்ணிக்கிறது, கோவம் ஏன் வருது, கோவப்படுறாங்க, தூக்கி வீசி பேசுகிறாங்க அப்படின்லாம். அது ஏன் பண்ணுறாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா அந்த இடத்துல பிரச்சனை தீர்ந்துடும், அவங்களோட உண்மையான மனசும் தெரிஞ்சிடும்.
அப்போ வந்து திங்க அப்படி செவ்வாய் சாரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க வந்து முன்கோபியாக இருந்தாலும் அதுக்கு வந்து காரண காரியங்கள் வந்து பாசம் தான் அடிப்படையாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தினால தான் அந்த கோபமே வரும்.
ம்.
மற்றபடி எல்லாருக்கும் வந்து உணவு கொடுக்கணும், கவனிச்சுக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிற தன்மையில் அவங்கள்ட்ட இருக்கும். பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து சொத்தின் மீது அதிகமான யோகம் வந்து சொத்தின் மீது யோகம் இருந்தால் நல்லது. இவங்க பேரில் சொத்து வாங்கினா பல மடங்காக விலை போகும். அப்படி ஒரு விசேஷம் இருக்குது. சொத்து இருக்குதா இல்லையாங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள விசேஷம் தான். ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். அதே மாதிரி வந்து பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில் வந்து இவங்களுக்கு பொருத்தமாக்கும் போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் சிக்கலையோ ஏமாற்றத்தையோ தரக்கூடிய வாய்ப்பு செவ்வாய்க்கிழமை பிறந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ இருக்குது. அப்போ ரொம்ப கவனமாக பார்க்கணும் பொருத்தமாக்குறது.
நிச்சயமா.
அதே மாதிரி வந்து இவங்க விளையாட்டுத்துறையில் இந்த குழந்தைகள் இருந்தது அப்படின்னா இவங்களை வந்து ஊக்கப்படுத்தினா அதில் மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அதில் திறமை இருக்கும்.
இப்போ செவ்வாய்க்கிழமையில ஒரு வேலையை செ தொடங்குறோன்னு வச்சுங்களேன், அதை ஒரு ரெண்டு விதமாக சொல்லுவாங்க.
ம் சரி.
ஒன்று செவ்வாய் வந்து வெறுவாயும்பாங்க, இன்னொன்று செவ்வாய் வருவாயும்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கும் இப்போ அந்த ஹோரைக்கும் செவ்வாய் ஹோரைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? செவ்வாய்க்கிழமையில ஏதாவது வேலைகள் தொடங்கலாமா?
பொதுவாக நிச்சயமாக பொதுவாக செவ்வாய்க்கிழமையோ செவ்வாய் உரையில் யாரும் எதுவும் பண்ணுறது கிடையாது. நம்ம சாஸ்திரமாக அப்படி பண்ணுற மாதிரி யாரும் சொல்லலை.
ஆனால்
ஆனால் மங்களகாரகன்னு சொல்கிறாங்க செவ்வாயை. ஆனால் சில சிலருடைய ஜாதகத்தில் செவ்வாய் யோகாதிபதியாக இருப்பார். செவ்வாய் யோகாதிபதியாக யாருக்கெல்லாம் வராங்களோ அவங்கெல்லாம் அந்த செவ்வாய் உரையில் ஒரு விஷயத்தை செஞ்சால் ஜெயிக்கலாம். அதாவது ஜாதகத்தை பொறுத்து செவ்வாய் யாருக்கெல்லாம் யோகம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் அந்த செவ்வாய் உரையோ செவ்வாய்க்கிழமையோ யோகத்தை கொடுக்கும். எப்பவுமே எந்த ஒரு கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, அவரவர் ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்குற மாதிரி அந்த கிரகம் அமைஞ்சிருந்தது அப்படின்னா யோகத்தை தான் செய்யும்.
பொதுவாக வந்து இந்த செவ்வாய் ஹோரையில் ஏதாவது வேலைகள் செய்யலாம் அப்படின்னா என்ன மாதிரியான வேலைகள் செய்யலாம்?
முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் உரை நிறைய விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு சண்டை சச்சரவையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ அந்த செவ்வாய் வெறுவாயின்னு சொல்கிறாங்களே, அது வந்து உண்மைதானா? அது ஆ
அது பொதுவாக உண்மை. ஆனால் ஜா ஜாதக ரீதியாக வந்து அதான் சொல்கிறேன், நான் யோகமாக இருந்தது அப்படின்னா சூப்பராக வேலை செய்யும். முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் உரையை தவிர்த்துக்கு நல்லது தான். செவ்வாய் உரை வந்து அவ்வளோ சுபம் கிடையாது.
கண்டிப்பாக. இப்போ வந்து புதன் ஓரை, புதன்கிழமை, புதன்கிழமையில பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, புதன் ஹோரையில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஓகே. ஆமாம். இப்போ வந்து புதன்கிழமை ஒருத்தங்க பிறந்தாலும் புதன் ஓரையில் பிறந்தாலும் நல்ல புத்திசாலி, நல்ல எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து உடனுக்குடனே ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நல்ல மீடியேட்டராக இருப்பாங்க. இப்போ மீடியேட்டர் துறையில் வரணும், இல்லை வந்து எழுத்தாளர் வரணும், பேச்சாளர் வரணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதில் ஊக்கப்படுத்தினா இப்போ உங்கள் குழந்தைகள் வந்து புதன்கிழமை பிறந்திருக்கலாம், அவங்கள வந்து ஊக்கப்படுத்தினா இது வந்து நிச்சயமாக நல்லா அவங்க ஜெயிக்க வைக்க முடியும். jothidam அழகான ஒரு வழிகாட்டி. அந்த கரெக்டான விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தங்க லைஃப்பில் வந்து ஃப்யூச்சரை நம்ம மனசில் வச்சு செயல்படுத்தணும் அப்படின்னா ஜெயிச்சிடலாம். ஒரு விஷயம் இருக்குது, எப்போதுமே வந்து ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அதில் என்னாச்சும் பயன் இருக்குதா? எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடுத்த ஒரு கோணத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஜாதகம் அற்புதமாக பயன்படும். எப்படி அழகாக எதிர்காலத்தை அமைச்சிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்கறது தான் இந்த ஜாதகம்.
இப்போ குறிப்பாக வந்து இப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கும் இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? புதன்கிழமை வந்து ஒரு ஒரு உகந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, எந்த விஷயத்தை தொடங்குறதுக்காக இருந்தாலும் சரி.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து புதன் ஹோரையில் வந்து நம்ம ஏதாவது தொடங்கலாமா?
எப்போதுமே வந்து புதன் ஓரையில் பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, பேச்சு, அதாவது இப்போ ஒரு பஞ்சாயத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஞ்சாயத்து பேசி முடிக்கிறதுக்கு அந்த புதன் ஓரையை தேர்ந்தெடுக்கிறது. ஒரு இடத்துல போய் நம்ம பேசி காரியம் சாதிச்சு வரோம் அப்படின்னீங்கன்னா அந்த புதன் ஓரையை நம்ம ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஜெயிக்கும். அதாவது புதன் வந்து எழுது எழு எழுதுறது சம்மந்தப்பட்டது. அதாவது ஒரு பத்திரம் எழுதணும், அதுக்கு வந்து புதன் ஓரையை பயன்படுத்தலாம். பேச்சு பேசி சரி கட்டுறதுக்கு புதன் ஓரையை பயன்படுத்தலாம். ஒரு அதே மாதிரி வந்து ஸ்கூலில் குழந்தைகளை சேர்க்கறதுக்கு, படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு, இதுக்கெல்லாம் வந்து புதன் ஓரையை பயன்படுத்தினா ஜெயிக்கும்.